Welcome to Jen's Kitchen. வாங்க, இன்றைக்கி வெஜிடேபிள் குருமாவோட பூரி செய்வது எப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பூரி செய்யினாலே வீட்டில் பூரியா அவ்வளோலாம் செய்ய முடியாது, என்னால் அவ்வளோ வேலை இருக்குது இவ்வளோ வேலை இருக்குன்னுவாங்களே. எவ்வளோ ஈஸியாக இருக்குன்றதை நீங்களே வந்து பாருங்கள் இன்றைக்கி. வாங்க, அது எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்கிறேன். மொதல் மாவை மட்டும் கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பூரிக்கு வேணுமோ அந்த மாவை மட்டும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்களா, நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இது ஒன்றும் இல்லை, இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் குருமா வந்து செஞ்சிடலாம். ஓகேவா? குருமா செய்வதுக்கு ஒரே ஒரு வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு கேரட்டு, ஒரு 4 பீன்ஸு, அவ்வளோதாங்க. இது கூட என்ன பண்ணுறோன்னா ஒரே ஒரு தேங்காய் பத்தை எடுத்து அது கூட கொஞ்சோண்டு உடச்சக்கல்ல அதையும் போட்டு கொஞ்சம் சீரகம் மூணுத்தையும் போட்டு அரைச்சி வச்சுப்போம். அரைச்சி வச்சோம்னா குருமாவுக்கு இப்போ பட்டங்க ஒரே ஒரு ஏலக்காய். என்ன பண்ண போகிறோன்னா குக்கரில் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா பொரிச்சிக்கலாம். பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்தோடனே என்ன பண்ண போகிறோன்னா வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தை மட்டும் நல்லா வதக்கினா போதும், வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம வீட்டில் என்னவோ செய்யினாலே ஓ எவ்வளோ வேலை அப்படி இப்படின்னுவாங்க. இங்கே பாருங்கள், 10 நிமிஷத்தில் இந்த வேலை எவ்வளோ சீக்கிரம் முடிய போகுதுன்னு பாருங்கள். வெங்காயம் வதக்கியாச்சு. இது கூட என்ன பண்ண போகிறோன்னா இப்போ தக்காளி போட்டாச்சு. அது கூட உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதான். வதக்க, அவ்வளோதான். வதக்கியாச்சா? இது கூட இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்தது நம்மளுக்கு தேவையானது கொஞ்சோண்டு உப்பு. அந்த உப்பை கொஞ்சம் போட்டுவிட்டோம்னா அப்போ தான் ருசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேணுன்றது உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. இதை அரைச்சி வச்சது நான் சொன்ன போட்டுடலாம். உப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த தேங்காய் கொஞ்சோண்டு உடச்சக்கல்ல சீரகம் மூணுத்தையும் அரைச்சி ஊற்றியாச்சு. அது கூடயே அதையும் கலக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதி வரட்டும். அந்த பாருங்கள், கொதி வருது பாருங்கள். கொதி வந்தோடனே என்ன பண்ண போகிறோன்னா இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்குன்னு எதுவுமே போடலை. ஒரு பச்சை மிளகா கூட நம்ம போடலை, இல்லை காஞ்ச மிளகாவும் போடலை. அதனால் என்ன பண்ண போகிறோன்னா எனக்கு என் வீட்டில் அரைச்சி வச்சிருந்த மிளகாத்தூள் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் நான் போடுறேன். வேறு எதுவுமே நான் போடலை. பார்த்து மஞ்சத்தூள் கூட நான் போடலை இதில். அதனால் நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள் வீட்டில். இதுக்கு என்னவோ பூரி செய்யினா அவ்வளோ வேலை இருக்குது இவ்வளோ வேலை இருக்குன்ட்டு நம்மளையே மிரட்டுவாங்க. இப்போ இதை தெரிஞ்சிக்கிச்சா பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த பூரிக்கு கிழங்க விட இந்த குருமா செமையாக இருக்குங்க, வெஜிடேபிள் குருமா. அவ்வளோதான். குக்கரை இப்போ நான் மூடி வைக்க போகிறேங்க. ரெண்டே ரெண்டு விசில் தான். 2 விசில் விடுங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த 2 விசில் வந்துருச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். குருமா ரெடி. ஓகேவா? செமையாக இருக்குது பாருங்கள். வேறு ஒன்றுமே நான் பண்ணல இதில். ஓகே, இப்போ பூரிக்கு நம்ம மாவை பிசைஞ்சு வச்சிருந்த மாவை உருட்டுறோம். இதை மட்டும் என் பொண்டாட்டியை நான் உருட்ட சொன்னேன், உருட்டிட்டா.
ஓகே, பூரியை நான் தாங்க போட்டேன். பூரி எடுத்தாச்சு. ஓகே, புஷ்ஷுன்னு வருதா? ஏன்னா இதை எப்பயுமே நம்ம போட்ட உடனே மாவை பிசைஞ்ச உடனே பூரி போட்டோம்னா புஷ்ஷுன்னு வராது. இது மாதிரி கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா பூரி புசு புசுன்னு வரும். அது மாதிரி எண்ணெயும் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எண்ணெயை வந்து நம்ம வந்து திருப்பி அதுக்கு எதுக்குன்னா வீட்டில் அன்றைக்கே யூஸ்னா ஓகே, பட்டு வேறு எதுக்கு யூஸ் இல்லைன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட்டு. என் வீட்டில் பார்த்தீங்களா ஒவ்வொரு பூரியாக தான் போட்டு எடுக்கிறோம். Okay, ready. இப்போ இந்த பூரியெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்பிளே வைக்க போகிறேன். அந்த பாருங்கள், பூரி வெஜிடபிள் குருமா செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to Gents Kitchen. Okay, வேறு ஒன்றுமே இல்லைங்க. நன்றி, வணக்கம்.